ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா ஐப்பசி பௌர்ணமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பௌர்ணமியுமே மிக சிறப்பு வாய்ந்தது. அதுலேயுமே நமக்கு வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமி வந்து மிக சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. அதனால் என்ன பலன்கள்ங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்று நம்ம வந்து கோவிலுக்கு வந்து ஒரு பொருளை தானமாக வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஆயுளுக்கும் அந்த பிரச்சனை இருக்கவே இருக்காது. அதை பற்றின வீடியோ பதிவும் அதனால் என்னென்ன பலன்கள் நம்ம அந்த பொருளை வாங்கி கொடுக்கறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள்ங்கிறதையும் பற்றி பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வழக்கமாக ஒவ்வொரு பௌர்ணமி தினங்கள்லையும் லக்ஷ்மி வழிபாடும் லக்ஷ்மி குபேர வழிபாடு இந்த மாதிரி வழிபாடு பண்ணுவோம். இந்த ஐப்பசி பௌர்ணமிக்கு மிக சிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிவன் வழிபாடு மிக சிறப்பானது. சிவன் கோவிலுக்கு சென்று நம்ம அன்னைய தினம் வழிபடுறதுனால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதை பற்றி ஒரு புராண கதையும் இருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதனால என்ன பலன்கள் கிடைக்குங்கிறதையும் பற்றி பார்த்துடலாம். ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்துக்கு தனி சிறப்பு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். இப்போ அந்த சிறப்பு என்ன அப்படின்னா சந்திரன் வந்து தன்னோட சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளுடன் முழு பொலிவுடன் தோன்றிய நாள்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி தினம்தான். அதே டயத்துல பூமிக்கு மிக நெருக்கமா சந்திரன் வந்து வர்றதுனால அதிக பொலிவுடன் தோன்றுவோம். அதனால அன்றைய தினம் நம்ம வழிபாடு பண்றதுனால நமக்கு சக்தி வாய்ந்த தினமாக அன்றைய தினம் நமக்கு கருதப்படுது. இது ஒரு கதை. திங்கள் முடிசூரியவருக்கு மதி முழுமையான ஒளியுடன் இருக்கும் நாளில் சிறப்பு செய்வது தானே சிறப்பு. அதாவது சந்திரன் வந்து சிவனோட தலையில இருப்பாரு. அன்றைய தினம் நம்ம சிவனை வழிபாடு பண்றதுனால இந்த நாள் வந்து அந்த ஐப்பசி பௌர்ணமி தினம் தான் நிகழ்ந்தது. அதனால அன்றைய தினம் சிவபெருமான வழிபடுறது சிறப்பு. இதுக்கு இன்னொரு கதையும் இருக்கு. பிரம்மதேவன் ஒரு முறை வந்து கர்வமா இருந்த காரணத்தினால அவரோட கர்வத்தை அடக்கணும்னு சொல்லி சிவபெருமான் நினைக்கிறாரு. பிரம்மதேவனோட தலையை வந்து கொய்து விடுகிறார். அதனால துண்டிக்கப்பட்ட பிரம்மதேவனோட தலை வந்து சிவனோட கையை வந்து கவ்விக்கொள்ளுது. அதனால சிவபெருமானுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் ஏற்படுது. சிவபெருமான் தன்னோட சுயத்தை வந்து இழந்து விடுகிறார். அந்த கவ்விக்கொண்ட தலை வந்து என்னவாகுது அப்படின்னா அந்த கபாலம் பிச்சை பாத்திரமாக மாறிடுது. அந்த சாபத்துல இருந்து பிரம்மஹஸ்தி தோஷத்துல இருந்து நீங்கிறதுனால எப்ப நீங்கிறது அப்படின்னா யார் வந்து பிச்சை போடும் பொழுது அந்த அன்ன பாத்திரம் அந்த அது திருவோடு வந்து அன்னத்தினால நிறையுதோ அந்த நாள்ல தான் அவருக்கு வந்து சிவபெருமானோட கையை விட்டு சிவ பிரம்மாவோட தலையும் பிரியும், சிவபெருமானுக்கு பிரம்மஹஸ்தி தோஷமும் நீங்கும்னு சொல்றாங்க. இதனால சிவபெருமான் ஒவ்வொரு இடமா போறதுல காசிக்கு போகும்போது அன்னபூரணி தாய்கிட்ட பிச்சை ஏந்துறாங்க. அப்ப அன்னபூரணி தாயார் வந்து அவங்களுக்கு அன்னமிடுறாங்க.
அதனால அன்னபூர்ணி தாயோட அன்பினால அந்த கபாலம் வந்து நிறைஞ்சு பிரம்மனோட தலை வந்து சிவபெருமானோட கையை விட்டு நீங்கிருது. இதனால சிவபெருமான் வந்து பிரம்மகஸ்தி தோஷத்திலிருந்து விடுதலை அடைகிறாரு. அன்னபூரணி தாயார் சிவபெருமானுக்கு அன்னமிட்ட தினத்தை தான் ஐப்பசி மாத பௌர்ணமி தினம். அன்றைய தினத்துல ஒவ்வொரு சிவபெருமான் கோவில்லையும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெறும். அன்றைய தினம் சிவபெருமானுக்கு பதினாறு வகையான பொருள்களால அபிஷேகம் செய்வது வழக்கம். அந்த நாள்ல நமக்கு வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு பொருள்கள் வந்து தானமா வாங்கி கொடுத்ததுனா கொடுப்பதனால நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். என்னென்ன பொருள்கள் வாங்கி கொடுத்தா அன்னைக்கு என்னென்ன பிரச்சனைகள் தீருங்கிறத பத்தி நம்ம அபிஷேக பொருள்களும் அதனோட பலன்களும் சொல்லி ஒரு வீடியோ பதிவு நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்குறதுனா பார்த்துட்டு நம்மளோட ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் என்ன பொருள் தானமாக வாங்கி கொடுக்கறதுங்கிறத பற்றி நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு அன்றைய தினம் வந்து சிவபெருமானை வந்து அன்னத்தினால முழுமையாக அலங்காரம் பண்ணி அதே டயத்தில் மாலைகளாக காய் கனிகளை வந்து பழங்களையும் அலங்காரமாக மாலையாக போடுவாங்க. அன்றைய தினம் நமக்கு அரிசி வந்து வாங்கி கொடுத்தோம் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகத்துக்கு நம்ம அரிசி வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால அரிசி வந்து ஒரு கிலோ அரிசியாவது அன்னைக்கு சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நல்ல பலன்கள் கிடைக்கும். என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம். அன்றைய தினம் நம்ம அன்னாபிஷேகத்துல கலந்து கொள்றதுனாலையும் சரி, அந்த அபிஷேக ஆராதனைகள்ல நம்ம வந்து பொருள்கள் வாங்கி கொடுக்கறதுனாலையும் சரி, நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பத்தி பார்த்துடலாம். கர்ம பிரச்சனைகளில் இருந்து விடுபட்டு உள் அமைதி நமக்கு கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்ந்து செழிப்பு கிடைக்கும். அபிஷேக பிரசாதம் நம்ம சாப்பிட்றதுனால, நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கறதுனால குழந்தைகளோட ஞாபக சக்தி அதிகரிக்கும். விவசாயத்தில் செழிப்பு உண்டாகும். சந்ததியின் ஆசிர்வாதம் கிடைக்கும். உணவு பற்றாக்குறை வாழ்க்கையில எப்பவுமே இருக்காது. இப்ப நீங்க நினைக்கலாம், உணவு பற்றாக்குறை நம்ம நல்ல வருமானம் வருது, நமக்கு எப்படி உணவு பற்றாக்குறை வந்துரும் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். சில நோய்கள்னால சில பொருள்களை சாப்பிட முடியாமையோ இல்லை உணவு நம்ம இருந்தும் அதை வந்து சாப்பிடக்கூடிய சூழ்நிலை இல்லாமலும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பற்றாக்குறைகளும் வந்து நமக்கு அந்த மாதிரி சாபங்களும் நமக்கு கிடைக்காது. அதனால என்றை என்றைக்குமே நமக்கு உணவு பற்றாக்குறை இல்லாத வளமா நமக்கு அமையப்பெறது அந்த சிவபெருமானோட அருளால. அன்றைய தினம் நம்ம இந்த அபிஷேகத்துல கலந்துக்கிட்டாலும் சரி, தானமா பொருள் வாங்கி கொடுக்கறதுனாலும் சரி, நமக்கு எப்பவுமே உணவு பற்றாக்குறை வராது.
Pournami தினங்கள்னாலே சந்திர பகவானை வழிபாடு பண்றதுனால நமக்கு மன உளைச்சல், மன நிம்மதி இது எல்லாமே கிடைக்கும். அன்றைய தினம் சந்திர பகவானுக்கு மிகவும் உகந்த தானியம்னு பார்த்தோம். எப்பவுமே ப- சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னா அரிசி தான். அந்த தானியத்தை நம்ம ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நம்ம வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை ஒரு கிண்ணத்துலேயோ பால்கனிலேயோ வச்சிட்டோம் அப்படின்னா பறவைகள் சாப்பிட்றதுக்கு நமக்கு அன்னைக்கு தானமாக கொடுக்கறதுனால நல்ல பலன்கள் கிடைக்கும். மாலை நேரத்துல விளக்கேற்றி வழிபாடு பண்றதுனால லக்ஷ்மியோட அருளும் நமக்கு கிடைக்கும். நூத்தி எட்டு லக்ஷ்மி போற்றி சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா நம்ம வீட்டுல விளக்கேற்றி லக்ஷ்மியோட நூத்தி எட்டு போற்றி சொல்லி லக்ஷ்மி வழிபாடு பண்றதுனால நமக்கு செல்வ செழிப்பு கிடை கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் இருக்காது, நமக்கு வருமானம் அதிகரிக்கும். சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யக்கூடிய உகந்த நாள்னு பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமின்னு சொன்னோம். அந்த பௌர்ணமி என்னைக்கு வருது அப்படின்னா நவம்பர் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஐப்பசி இருபத்தி ரெண்டாம் தேதி நமக்கு அன்னாபிஷேக தினம் நமக்கு அமைஞ்சிருக்கு. சிவன் கோவில்ல நடைபெறும் இது. Pournami thithi தொடங்குற நாள் பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் ஏழு நாலு பதினஞ்சுக்கு மாலை தொடங்குது. ஐப்பசி இருபத்தி ஒன்னாம் தேதி முடிகிறது பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் எட்டு நாலு முப்பத்தி ஒண்ணுக்கு மாலை ஐப்பசி இருபத்தி ரெண்டுக்கு முடியுது. லக்ஷ்மி வழிபாடு பண்றவங்க ஏழாம் தேதியே நவம்பர் ஏழாம் தேதி இரவு நேரத்துல சந்திரன் முழுமையா வந்ததுக்கு அப்புறம் ஏழு மணிக்கு அப்புறம் அந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்றதுனாலும் சரி, லக்ஷ்மி வழிபாடு செய்யறதுனாலும் சரி மிக சிறந்தது. இந்த நாள்ல நம்ம வந்து அபிஷேக பொருள்கள் என்னென்ன வாங்கி கொடுத்தா என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பத்தி வீடியோ பதிவு நான் என் சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கேன். அதோட லிங்க் எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.